வெறும் 8 பவுனில் இருக்கக்கூடிய light weight bridal set collections தான் பார்க்க போகிறோம். இந்த ஹாரம் ப்ளஸ் நெக்லஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 4.5 பவுன் வெயிட்டில் தான் இருக்குது. நெக்லஸ் அண்ட் ஹாரத்தை வெறும் 8.5% வேஸ்டேஜ்லையும் வெறும் 8 பவுனில் நெக்லஸ், ஹாரம், இயரிங், மாட்டல், ரிங், பேங்கிள்னு மொத்தம் 6 ப்ராடக்ட் கவர் ஆகும். எவர் கிரீன் கலெக்ஷனான முல்லைப்பூ ஹாரம் பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிராண்டான லுக்கில் டெய்லி வேறே பண்ணுற மாதிரி 2 பவுன் வெயிட்டில் ஒரு பேர் பேங்கிள்ஸுமே கொடுத்துருக்கோம். 6 ப்ராடக்ட் இந்த 10 பவுனில் கவர் ஆகும். பேங்கிள்ஸ் 6% வேஸ்டேஜ்லையும் செமி நகாஸ் பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரைடல் செட்டில் நெக்லஸ், ஹாரம், ஜிமிக்கி, ரிங், ஒரு பேர் பேங்கிள்னு மொத்தம் 5 ப்ராடக்ட் வெறும் 13 பவுனில் பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓவரால் பிரைடல் செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 16 பவுன் தான்.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம். KJS Jewellers, கடைவீதி, Swarnapuri, Yercaud, Salem.
ஹாய், நான் KJS ஜுவல்லர்ஸ்லேருந்து பிரீத்தி. ஆவணி மாதம் முகூர்த்தம் வச்சுருக்கவங்களுக்காகவே இந்த வீடியோ ஸ்பெஷலாக மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் 8 பவுன்லேருந்து 16 பவுன் வரைக்கும் ஒரு கம்ப்ளீட் பிரைடல் செட்டை பேர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட நம்ம KJS ஜுவல்லர்ஸில் ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க சேதாரத்தில் பாதியும் மீதி பண்ணலாம், நிறைய அமௌண்ட்டையும் சேவ் பண்ணலாம். அண்ட் இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 16 வரைக்கும் நம்ம KJS ஜுவல்லர்ஸோட கடைவீதி, Swarnapuri, ஏற்காடுன்னு 3 ஷோரூம்லையுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வெறும் 8 பவுனில் இருக்கக்கூடிய light weight bridal set collections தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஹாரம் பார்த்தீங்கன்னா matte finish with high polishing cutting ஒர்க்ஸில் ஒரு யூ ஷேப்பில் இருக்கக்கூடிய ஹாரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு மேட்சாக ஆப்டாக இருக்கக்கூடிய யூ ஷேப்பில் இருக்க நெக்லஸ் டைப்புமே நம்ம பேர் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக இந்த ஹாரம் ப்ளஸ் நெக்லஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 4.5 பவுன் வெயிட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த செட்டுக்கு பர்ஃபெக்ட் மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு அரை பவுன் வெயிட்டில் இருக்கக்கூடிய இயரிங்ஸும், அது மட்டும் இல்லாமல் ஸோ ஹேங்கிங்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய பார்க்கவே பார்வையாக இருக்க மாதிரி வெறும் அரை பவுனில் டிசைன் பண்ண சைடு மாட்டலுமே பேர் பண்ணியிருக்கோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் டெய்லி வேறே பண்ணுற மாதிரி வெறும் 2 பவுனில் டிசைன் பண்ண ஒரு பேர் பேங்கிள், அண்ட் அது மட்டும் இல்லாமல் போட் ஷேப்பில் விரலே நிறக்க இருக்க மாதிரி டிசைன் பண்ண, அதுவும் வெறும் அரை பவுனில் டிசைன் பண்ண ரிங்குமே கவர் ஆகும். வெறும் 8 பவுனில் நெக்லஸ், ஹாரம், இயரிங், மாட்டல், ரிங், பேங்கிள்னு மொத்தம் 6 ப்ராடக்ட் கவர் ஆகும். இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லைட் வெயிட் கலெக்ஷன்ஸை நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனையில் நெக்லஸ் அண்ட் ஹாரத்தை வெறும் 8.5% வேஸ்டேஜ்லையும், இயரிங், மாட்டல், ரிங்கை வெறும் 11.5% வேஸ்டேஜ்லையும், பேங்கிள்ஸை 6.5% வேஸ்டேஜ்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 16 வரைக்கும் தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஆவணி மாதம் முகூர்த்தம் இருக்கிறவங்க இந்த ஆகஸ்ட் 16க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணி நிறைய அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய அண்ட் எவர் கிரீன் கலெக்ஷனான முல்லைப்பூ ஹாரம் பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முல்லைப்பூ ஹாரம் பார்த்தீங்கன்னா வித் பெண்டன்ட்டோட ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி matte finish and high polishing works எல்லாம் கொடுத்து ரொம்பவே கிராண்டான லுக்கில் மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த ஹாரத்துக்கு மேட்ச் பண்ணக்கூடிய வித் பெண்டன்ட் இருக்க மாதிரி முல்லைப்பூ நெக்லஸ்மே நம்ம பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹாரம் அண்ட் நெக்லஸோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 6 பவுன் வெயிட்டில் நம்ம டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ இந்த செட்டுக்கு பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஜிமிக்கியை வெறும் 1 பவுன் வெயிட்டில் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி சிங்கிள் லேயரில் குட்டி குட்டி பால்ஸ் எல்லாம் ஹேங்கிங்ஸாக கொடுத்து வெறும் அரை பவுன் வெயிட்டில் டிசைன் பண்ண சைடு மாட்டலுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒரு கிராண்டான லுக்கில் டெய்லி வேறே பண்ணுற மாதிரி 2 பவுன் வெயிட்டில் ஒரு பேர் பேங்கிள்ஸுமே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அரை பவுன் வெயிட்டில் இருக்கக்கூடிய வெட்டிங்காகவே டிசைன் பண்ண வெட்டிங் ரிங்குன்னு மொத்தம் 6 ப்ராடக்ட் இந்த 10 பவுனில் கவர் ஆகும். ஸோ இந்த பிரைடல் செட்டை ஆரம் அண்ட் நெக்லஸ் வெறும் 8.5% வேஸ்டேஜ்லையும், பேங்கிள்ஸ் 6.5% வேஸ்டேஜ்லையும், ஜிமிக்கி 9.5% வேஸ்டேஜ்லையும், மாட்டல் அண்ட் ரிங் வெறும் 11.5% வேஸ்டேஜ்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 16 வரைக்கும் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஆன்டிக் டிசைனே எல்லோ கோல்டில் வேணும்னு கேட்குறவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக டிசைன் பண்ண செமி நகாஸ் பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த செமி நகாஸ் ஆரத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஷ்மி ஒர்க்ஸை டபுள் லேயரில் கொடுத்து ஒரு யூ ஷேப்பில் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஆரத்துக்கு பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ராடான டிசைனில் எம்போசிங் தீமில் வந்து லக்ஷ்மியை பெண்டன்ட்டாக கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஹாரத்துக்கு தகுந்த மாதிரியே செமி நகாஸ் ஒர்க்கில் இருக்கக்கூடிய நெக்லஸ்மே you type நெக்லஸ்மே பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹாரம் ப்ளஸ் நெக்லஸோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 9.5 பவுண்டில் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கிராண்டான ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஜிமிக்கியை 1 பவுன் வெயிட் வர மாதிரி மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 பவுன் வெயிட்டில் டெய்லி வேறே பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸை ஒரு பேர் பேங்கிளுமே இதில் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி சிலையவே அரை பவுன் வெயிட்டில் ரிங்காக மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த பிரைடல் செட்டில் நெக்லஸ், ஹாரம், ஜிமிக்கி, ரிங், ஒரு பேர் பேங்கிள்னு மொத்தம் 5 ப்ராடக்ட்டை வெறும் 13 பவுனில் பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிராண்டான பிரைடல் செட்டை நெக்லஸ் அண்ட் ஹாரம் 8.5% வேஸ்டேஜ்லையும், ஜிமிக்கி 9.5% வேஸ்டேஜ்லையும், பேங்கிள்ஸ் 6.5% வேஸ்டேஜ்லையும், ரிங் 11.5% வேஸ்டேஜ்லையும் பர்ச்சேஸ் பண்ணி நிறைய அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்க. அண்ட் இந்த ஆஃபர் நம்ம KJS ஜுவல்லர்ஸோட கடைவீதி, Swarnapuri, ஏற்காடுன்னு 3 ஷோரூம்லையுமே ஆகஸ்ட் 16 வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு 16 பவுன் வெயிட்ல இருக்கக்கூடிய high polish bridal set collections தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹாரம் ஒரு லைன் ஃபுல்லாகவுமே பால்ஸ் ஒர்க்லையும் அண்ட் செகண்ட் லைன் ஃப்ளார் டிசைன்லையும் அண்ட் தேர்ட் லைன் ஒரு மேங்கோ பேட்டர்ன்லையும் டிசைன் கொடுத்து ஒரு 3 லைனில் ஒரு ப்ராடான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு ஃபோக்கஸ் டிசைனில் ஒரு ப்ராட் அண்ட் வைடான டிசைன் ஒர்க்ஸில் வந்து பெண்டன்ட்டை கொடுத்துருப்போம். அண்ட் அது மட்டுமே இல்லாமல் ஹாரத்தோட சைடில் ஃப்ளார் வித் கொடி பேட்டர்னில் ஹண்ட் மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஹாரத்துக்கு, இந்த கிராண்டான ஹாரத்துக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஹை பாலிஷ் யூ ஷேப் நெக்லஸ்மே பேர் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஹாரம் அண்ட் நெக்லஸோட வெயிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் 12.5 பவுன் வெயிட்டில் இருக்குது. அண்ட் இந்த செட்டுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் அண்ட் கிராண்டான டிசைனில் டிட்டாச்சபிள் பேட்டர்னில் இருக்க மாதிரி ஒரு பவுன் ஜிமிக்கியுமே பேர் பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனாமல் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்பவே கலர்ஃபுல்லான டிசைனில் இருக்க வெறும் 2 பவுன் வெயிட்டில் டிசைன் பண்ண ஒரு பேர் பேங்கிள்ஸுமே கொடுத்துருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் கலர்ஃபுல் ஸ்டோன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி வெறும் அரை பவுன் வெயிட்டில் டிசைன் பண்ண ரிங்குமே இதில் இன்க்ளூட் ஆகும். ஸோ இந்த ஓவரால் பிரைடல் செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 16 பவுன் தான். இந்த பிரைடல் செட்டை நெக்லஸ் அண்ட் ஹாரம் 8.5% வேஸ்டேஜ்லையும், ஜிமிக்கி 9.5% வேஸ்டேஜ்லையும், பேங்கிள்ஸ் 6.5% வேஸ்டேஜ்லையும், ரிங் 13% வேஸ்டேஜ்லையும் நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆகஸ்ட் 16 வரைக்கும் நடக்க இருக்க ஆடி சிறப்பு விற்பனையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தங்கத்துக்கு மட்டும் இல்லை, வைரத்துக்குமே ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. அதோட நம்ம KJS ஜுவல்லர்ஸில் world wide safe and secure shipping ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச தங்க நகைகளை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS ஜுவல்லர்ஸோட WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணாலே போதும், உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆகிடும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம KJS.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம் KJS Jewellers, கடைவீதி, Swarnapuri, Yercaud, Salem.